அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினை எச்சம் இருநூத்தி மூன்றாவது குறள். அறிவினுள் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். தமக்கு தீங்கு செய்தவருக்கும் தாம் பதிலுக்கு தீங்கு செய்யாமல் இருத்தலை அறிவினுள் எல்லாம் தலை சிறந்த அறிவு என்று கூறுகிறார். நல்லறிவு நல்வழிப்படுத்தும். முன் செய்த தீவினையால் இப்பொழுது தீயது வந்திருக்கிறது என பொறுத்துக்கொள், விட்டுவிடு. தீமை செய்தவனுக்கு தீமை செய்யாதே, சும்மா இரு. எந்த எதிர்வினையும் செய்யாமல் பொறுத்தால், சும்மா இருந்தால் அது மிக மிக சிறந்தது. புது கணக்கு வராது, பழைய பாவம் போய்விடும். பகை செய்தவருக்கும் பகை செய்யாதிருப்பது மிக சிறந்த அறிவுடையார் என்பது பொருள். முற்பிறவியால் செய்த முன்வினையினால் இப்பொழுது துன்பப்படுகின்றாய், சும்மா இருந்தால் அது கழிந்துவிடும். திரும்ப நீ எதிர்வினை செய்யும் பொழுது புதிய கணக்கு ஆரம்பமாகிறது, திரும்ப வினை வரும். எனவே சும்மா இருந்துவிடு, பெரிதாக்காதே என்பது கருத்து. தீயது செய்பவருக்கு தீயது செய்யாமல் விட்டு விடுவதே அறிவுடைமை என்கிறார். இருநூற்றி ஒன்று, இருநூத்தி இரண்டு, இருநூத்தி மூன்று இம்மூன்று குறளாலும் தீவினைக்கு அஞ்ச வேண்டும் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.